வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் கவிதா ஓம்குமார். இன்னைக்கு வந்து ராசிகளுடைய பஞ்சபூத தன்மைகள் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். பஞ்சபூதங்கள் அப்படின்னா என்ன? உங்கள் எல்லாருக்கும் அதை பற்றி ஓரளவு ஐடியா இருக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இதெல்லாம் சேர்ந்தது தான் பஞ்சபூதம். இதெல்லாமே ஏன் பார்க்கணும் அப்படின்னா, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம உடலில் இந்த பஞ்சபூத தன்மைகள் எப்பயுமே இருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து சில பேர் சொல்லுவோம் இல்லையா, சூடு உடம்பு, சில பேர் கொஞ்சம் வந்து சீக்கிரமே சளி பிடிக்கும். இதெல்லாம் எப்படி வந்து நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய ராசி, நம்மளுடைய லக்னம் என்னவோ அது இதை கொஞ்சம் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதில் மெயினாக பார்த்தோம்னா இப்போ வந்து முதல்ல நெருப்பு எடுத்துக்கிறோம். இப்போ நெருப்பு ராசிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேஷம், சிம்மம், அதே போல் தனுசு, இதெல்லாமே நெருப்பு ராசிகள் தான். இந்த ராசியோ இந்த லக்னத்தையோ நீங்கள் சார்ந்தவராக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த நெருப்புத்தன்மை அது வந்து அதிகமாக இருக்கும். எதையுமே ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும், துணிச்சல் அதிகமாக இருக்கும், தைரியம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் வந்து இந்த நெருப்புத்தன்மை வந்து கொஞ்சம் வந்து கோபம் அப்படிங்கிற குணநலத்தை கொடுக்கும். எதுக்கும் வந்து கட்டுப்படாத ஒரு தன்மையை கொடுக்கும், யார் பேச்சையும் கொஞ்சம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். இதில் வந்து அந்த தனுசு ராசியோ லக்னமோ இருந்தால் கொஞ்சம் நீங்கள் தப்பிச்சேங்க. ஏன்னா அந்த ராசியோ லக்னத்தையோ சார்ந்தவங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் அவருடைய லக்னாதிபதி ஆகிறதுனால கொஞ்சம் அந்த கட்டுப்பாடு தன்மைகள் அவங்களுக்குள்ள அந்த தன்மைகள் இருந்தாலும், அந்த நெருப்புடைய குணாதிசயங்கள் இருந்தாலும் அது வந்து அவங்க கட்டுப்படுத்திடுவாங்க. அந்த குருவுடைய தன்மை காரகத்துவம் வந்து அதை கொடுத்துரும். மற்றவங்க அந்த செவ்வாய், மேஷம், சூரியன், சிம்மம் இவங்களுக்கு இந்த தன்மைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை நம்ம கொண்டு வந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கிறணும். இந்த ராசியோ லக்னத்தையோ சார்ந்தவங்க வந்து கொஞ்சம் வந்து உடம்பை கூல் பண்ணுற மாதிரியான ஃபுட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் யோக பயிற்சிகளில் இந்த உடலில் குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய பிராணாயாம பயிற்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு வந்தால் நல்லது. சீத்தாலி, ஷீத்காரி, சந்திரபேதி, இந்த மாதிரி பிராணாயாமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இந்த ராசி இந்த லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பாக வந்து இதயம் சம்பந்தமான விஷயங்கள், இதயம், கண் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அதிகமாக அக்கறை எடுத்துக்கிறணும் இவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். அதே சமயம் ஒரு விஷயத்தை காரியத்தில் இறங்குறோம்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்துட்டு கரெக்டாக தான் பண்ணுறோமா இல்லை அவசரத்தில் முடிவு எடுக்கிறோமா அப்படின்னு அனலிசிஸ் பண்ணிட்டு முடிவு எடுக்கணும். இவங்க பொதுவாகவே நான் சொன்ன மாதிரி அந்த குளிர்ச்சியான பிராணாயாமம், அதே போல் உடலை எப்பயும் குளிர்ச்சியாக வைக்கக்கூடிய வகையில்.